இளமையில் கல்வி பசுமரத்தாணி என்று ஒரு பழமொழி உண்டு. எதனை கற்க வேண்டுமென்றாலும் அதனை சிறு வயதிலேயே கற்றுத்தேர வேண்டும் என்பதுதான் அதன் பொருள். இதனை முன்வைத்து விவசாயம் பற்றிய தகவல்களும் நுணுக்கங்களும் அடுத்த தலைமுறைக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்துடன் Grow Your Own Veggies என்ற அமைப்பு சென்னை சோழிங்கநல்லூரில் உள்ள காரனை எஸ்எல்சி பள்ளியும் சேர்ந்து ஒரு மாதிரி பண்ணையை உருவாக்கி அதில் அனைத்து களப்பணிகளையும் மாணவர்களே செய்யும் அளவுக்கு பயிற்சியையும் தந்து வருகின்றன. இதனை பற்றி Grow Your Veggies ஒருங்கிணைப்பாளரான அல்லாடி மகாதேவனிடம் பேசினோம். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் கிழக்கு கடற்கரை சாலையை ஒட்டி இயற்கை விவசாயம் செய்து வருகிறேன். எங்கள் குடும்பத்தின் நிலம் இருந்ததால் என்னால் சுலபமாக விவசாயம் செய்ய முடிந்தது. இயற்கையாக விளைவிக்கப்படும் பொருட்கள் என்பதால் எங்கள் பண்ணையின் காய்கறிகளுக்கு மக்களிடையே நல்ல வரவேற்பு இருந்தது. இதனை அடுத்து மக்கள் தங்களுக்கு தேவையான காய்கறிகளை தாங்களே விளைய வைத்துக் கொள்ளும் வகையில் பயிற்சி தரக்கூடிய ஒரு குரூப்பை முகநூலில் உருவாக்கினேன். அதுதான் Grow Your Own Veggies. எங்களின் முகநூல் பக்கம் விரிவடைந்து இன்று அறுபத்தி இரண்டாயிரம் பேர் அதில் சேர்ந்துள்ளனர். இதனை அடுத்து இந்த விழிப்புணர்வை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல நாம் நினைத்தோம். இன்றைய தலைமுறை பிள்ளைகள் முன்னர் இருந்தவர்கள் போல செடி கொடி மரங்களுடன் பாசத்துடன் இருக்கின்றனரா என்பது கேள்விக்குறிதான். விஞ்ஞான வளர்ச்சி அடைந்த இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு போனில் விளையாடவே நேரம் சரியாக உள்ளது. அதுபோல அல்லாமல் அவர்களின் மூளையை களப்பணியில் செலுத்தினால் அவர்களது சிந்தனை ஓட்டம் சீராகி அவர்களுக்கு ஒரு புது அனுபவத்தை அது தரும். இயற்கையோடு சேர்ந்து வாழும் மகிழ்ச்சி அவர்களை சென்றடையும். என் மகள் பயிலும் பள்ளி இது. பள்ளியின் நிர்வாகத்துடன் இதனை பற்றி பேசிய போது என் யோசனைக்கு அவர்கள் செவி சாய்த்தனர். சாஸ்வதம் என்று பெயரிட்டு இந்த நிகழ்வை நாங்கள் தொடங்கினோம். விவசாயத்தை எவ்வாறு கல்வி முறையில் சேர்ப்பது என்று ஆலோசனை செய்தோம். விவசாயம் என்று கூறும்பொழுது விதைகள், காய்கள் பற்றி படிக்க வேண்டியதிருக்கும். அது தாவரவியல். உரங்களை பற்றி படித்தால் அது வேதியியல். எந்த விதைக்கு எவ்வளவு ஆழம் தோண்ட வேண்டும், எவ்வளவு தண்ணீர் விட வேண்டும் என்று அளவிடும் முறை கணக்கு. இவ்வாறு விவசாயத்தின் பல்வேறு பிரிவுகளை பாடங்களுடன் சேர்த்துள்ளோம். இதனைத் தொடர்ந்து மூன்று முதல் ஆறாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள் ஆர்வத்துடன் என்னை தங்களின் பண்ணையை பார்க்க அழைத்து சென்றனர். அவர்களின் கண்ணில் எதையோ சாதித்தது போன்ற ஒரு மகிழ்ச்சி, அதனை எனக்கு காண்பிக்கப் போகிறோம் என்ற ஒரு உற்சாகம். என்னை தங்கள் பண்ணையில் ஒரு டூருக்கு அழைத்து சென்றது போல் இருந்தது அவர்களுக்கு. அண்ணா அண்ணா, இதுதான் எங்க ஃபார்ம். எப்பவுமே ஃபார்மர்ஸ் எல்லாம் அவங்களோட ஃபார்முக்கு வெளியில இருந்து தானே தண்ணி கொண்டு வருவாங்க. ஆனா நாங்க எங்க ஃபார்முக்கு நடுவுல நாங்களே ஒரு குட்டையை ரெடி பண்ணியிருக்கோம். மகாதேவன் சார் சொன்ன மாதிரி பாண்டை சுத்தி சூரியன் டிசைன்ல கிராப்ஸ வளர்த்துட்டு இருக்கோம். அதாவது எந்த செடிக்கெல்லாம் நிறைய தண்ணி வேணுமோ அதெல்லாம் பாண்டு பக்கத்திலேயே வளர்த்துட்டு இருக்கோம். இந்த செடிலாம் மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி அறுவடை செய்வோம். கொஞ்சம் தள்ளி போனா ஆறு மாசத்துல அறுவடை பண்ற கிராப், அப்புறமா ஒரு வருஷத்துல ரெடி ஆக வேண்டிய கிராப், ரெண்டு வருஷத்துல ரெடி ஆக வேண்டிய கிராப் எல்லாமே இருக்கு. இதனால என்ன ஆகும்னா தண்ணியும் சத்து பொருட்களும் தேவையான அளவுக்கு எல்லா பயிர்களுக்கும் கிடைக்கும். மண்ணும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். இது தவிர இயற்கை உரம் செய்யறதுக்காக ஒரு குழியை வேற நாங்க தோண்டியிருக்கோம். அது மட்டும் இல்லாம எங்க ஃபார்மோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நாங்க ஃபுல்லா இயற்கையான பொருட்கள் மட்டும்தான் யூஸ் பண்றோம். அழகான முறையில் எனக்கு தங்களின் பண்ணையை காண்பித்த குழந்தைகளின் முகத்தில் குறையாத ஆனந்தம். குழலென்றும் யாழென்றும் கூறுவார் மழலை சொல் கேளாதவர் என்று கூறுவார்கள். உண்மைதான் என நான் அன்று உணர்ந்தேன். நகரத்தை விட்டு சற்று தள்ளி இருக்கும் அந்த பள்ளியில் மழலையுடன் மழலையாக சேர்ந்து விவசாயம் செய்ய வேண்டும் என்ற ஆசைக்கிடையே நகரம் என்னை வேலை நிமித்தமாக அழைக்க நிறைந்த மனதுடன் தீராத ஆசையுடன் திரும்பினேன். மேலும் இதே போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.